ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில் செப்டம்பர் இருபத்தி ஒன்பது. சிருஷ்டியின் முதல் இடைக்கடையை எதன் மூலம் அறிகிறோம்? மூன்றாவது கண்ணின் மூலம். மற்ற தர்ம ஆத்மாக்களுக்கு எதை புரிய வைக்க வேண்டும்? உங்களை ஆத்மா என்று உணருங்கள், பரமாத்மா என்று உங்களை உணராதீர்கள். நீங்கள்தான் தாயும் தந்தையும் என பகவானை அழைக்கிறீர்கள். ஆனால் எவ்வாறு உள்ளீர்கள்? பகவானை அறியாமல் அனாதையாக உள்ளீர்கள். சேவையின் பாவனை எவ்வாறு பலன் தருகிறது? ஒவ்வொரு ஆத்மாவின் பாவனைக்கு ஏற்ப தருகிறது. கோபத்தை தணிக்கக்கூடிய சாதனம் எது? பணிவு மற்றும் பொறுமை. சந்நியாசிகளுக்கும் ஞானிகளுக்கும் உள்ள வேறுபாடு என்ன? சந்நியாசிகள் வீட்டை விட்டு காட்டுக்கு செல்கிறார்கள். ஞானிகள் புத்தியின் மூலம் இந்த உலகத்தை சந்நியாசம் செய்கிறார்கள். பாரதத்தில் இரத்த ஆறு ஓடிய பிறகு பாலாறு ஓடும். சரியா தவறா? சரி. இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது?
நாம் சுகதாமத்தில் இருக்கும் போது மற்ற ஆத்மாக்கள் பரந்தாமத்தில் இருப்பார்கள். ஆத்மா அழிந்து போக முடியாது. நன்றி. ஓம் சாந்தி.